கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவ ஜனமே, இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கொலோசெயருக்கு எழுதின நிருபத்தில் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல வாசிக்கிறோம். இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாயிருக்கிற பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். இங்கே நாம் வாசிக்கும் பொழுது ரெண்டு விதமான காரியம். இருளின் அதிகாரம், பிதாவினுடைய ராஜ்யம். இருளின் அதிகாரம் தேவன் நமக்கு ஆக நியமித்திருக்கிறதான குமாரனுடைய ராஜ்யம். இப்போ இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படியா இருந்தது? இருளின் அதிகாரத்திற்கு உட்பட்டவர்களாய் இருந்தோம். எப்படிப்பட்ட இருள்கள்? பாவம் என்கிற இருள், வியாதி என்கிற இருள், மரணம் என்கிற இருள், போராட்டங்கள் என்கிற இப்படி பலவித இருளினாலே அகப்படுத்தப்பட்டவர்களாக நம்முடைய வாழ்க்கை இருந்தது. வேதம் சொல்லுகிறது, அக்கிரமத்தினாலும் பாவத்தினாலும் மரித்து போயிருந்தோம். மரணம் என்பது ஒரு இருள். அந்த இருளுக்குள்ளே கிடந்ததான நம்மை, உங்களை தேவனாகிய கர்த்தர் என்ன செய்தார்னா, அந்த இருளிலிருந்து விடுதலையாக்கினார். பிதா செய்த காரியம் என்ன? நம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவை நம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவை நமக்காக ஒப்பு கொடுத்தது நிமித்தமாக அந்த இருளின் ஆதிக்கத்திலிருந்து அவர் நம்மை விடுவித்தார். இருளின் ஆதிக்கத்திலிருந்து நமக்கு விடுதலையை கொடுத்தார். விடுதலை கொடுத்த தேவன் செய்த காரியம் என்ன? நம்மை அங்கே ராஜ்யத்திற்குட்படுத்தினார். யாருடைய ராஜ்யம்? குமாரனாகிய கிறிஸ்துவனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவராய் அவருடைய ராஜ்யத்துக்கு உட்படுத்தப்பட்டவர்களாக தேவனாகிய கர்த்தர் நமக்கு உதவி செய்தார். தேவஜனமே, இன்றைக்கு பல விதங்களிலே நாம் இந்த கிறிஸ்தவ ஓட்டத்தில் ஓடுவதற்கு நாம் யோசித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? பாவத்தில் கிடந்த, மரணத்திற்குள்ளாக்கப்பட்டிருந்த வியாதியின் இருள் பிடித்தது, ஆண்டவர் என்னை விடுதலையாக்கினார். எனக்கு ஆண்டவர் இப்ப கொடுக்கிற காரியம் என்ன? குமாரனாகிய கிறிஸ்துவனுடைய ராஜ்யத்துக்குட்படுத்தி ஆண்டவர் என்னை வைத்தார். ராஜ்யத்தின் ஆசீர்வாதம் என்ன? அங்கே நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் உண்டு. ராஜ்யத்திற்குட்படுத்தப்பட்ட ஆசீர்வாதங்கள் என்ன? எனக்கு மகிமை உண்டு, மரணம் இல்லை, சமாதானத்தை கொடுக்கிறார், சந்தோஷத்தை கொடுக்கிறார், நிம்மதியை தருகிறார், என்னோடு கூட இருந்து என்னை நடத்துகிறார். விடுதலை ஆக்கினவர் என்னை கரம் பிடித்து நடத்த அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட இருள்கள் இருந்தாலும் சரி, இந்த நாளில் தேவனாகிய கர்த்தர் அவைகளிலிருந்து உங்களை விடுதலை ஆக்குவார். அந்த இருளின் ஆதிக்கத்திலே கர்த்தர் செய்கிற காரியம் என்ன?
மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு பயப்படேன். ஏன்? தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். மரண இருளின் பள்ளத்தாக்குகள் உங்கள் வாழ்க்கையில் வரலாம். மரண இருளின் அனுபவங்கள் உங்க வாழ்க்கையில வரலாம். அந்த மரண இருளின் அனுபவத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை நடத்துவதற்கு அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஆம் தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற இருளிலிருந்து விடுதலையாக்கினவர் ராஜ்யத்திற்குட்படுத்தப்பட்டவர்களாக, ராஜ்யத்தின் ஆசீர்வாதங்களினால் அலங்கரிக்கப்பட்டவர்களாக தேவனாகிய கர்த்தர் நம்மை நடத்துகிறவராயிருக்கிறார். உங்களை நடத்துகிறவராயிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கை இருளின் ஆதிக்கத்திலிருந்து அவர்கள் விடுதலையாக்கப்பட ஜெபிக்கிறேன். மரண இருள், வியாதி என்கிற இருள், பாவம் என்கிற இருள், இவைகளிலிருந்து இவர்கள் விடுதலையாக்கப்படுவார்களாக. கர்த்தருடைய வெளிச்சத்தை காணட்டும். கிறிஸ்துவனுடைய ராஜ்யத்துக்கு உட்பட்டவர்களாய் அவர்கள் மாற்றப்பட வாழ்த்தி ஒப்புக்கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் இருளின் ஆதிக்கத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கி குமாரனாகிய கிறிஸ்துவின் ராஜ்யத்திற்குட்படுத்தப்பட்டவர்களாக அவர் மாற்றியிருக்கிறார். மாற்றப்பட்டதான நாம் அவருடைய ராஜ்யத்தின் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க, நன்மையை அனுபவிக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. God bless you. God bless you. God bless you.